Hi friends, welcome to Penciflower channel. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது மீன் குழம்பு, மீன் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு பாறை மீன், குட்டி பாறை சொல்லுவாங்க, அந்த பாறை மீனும் வெலை மீன் சொல்லுவாங்க, அது ரெண்டுமே நான் எடுத்திருக்கேன். இந்த அளவு உள்ள மீனை வந்து தான் நம்ம கழுவி செய்ய போகிறோம். க்ளீன் பண்ணி நான் எப்படி செய்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் ஸ்மெல்லும் இருக்காது. இதுக்கு நான் புளி இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை வந்து வெந்நீரில் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பல்லாரி அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மாங்காய், தக்காளி, மிளகாய் இவ்வளவும் எடுத்துக்கிட்டேன். மாங்காய் போட்டு தான் மீன் குழம்பு செய்ய போகிறதுனால புளியோட அளவையும் தக்காளியோட அளவையும் கம்மி பண்ணிக்கிட்டேன் நான். அப்புறம் தேங்காய், சின்ன வெங்காயம் இதையும் நான் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி நல்லா வதங்கினதும் மஞ்சள் பொடி, வத்தப்பொடி போட்டுக்கிறோம். போட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் மல்லிப்பொடி ஒரு 3.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் புளி கரைசலை உள்ளே சேர்த்துக்கிறேன். மீன் வந்து நான் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீன் குழம்புலேருந்து தோலை எல்லாமே எடுத்துட்டு தான் நான் க்ளீன் பண்ணுவேன். இப்படி க்ளீன் பண்ணால் அது வந்து மீனோட கவிச்ச வாடை அடிக்காது. தோலை எல்லாமே நான் உரிச்சிருவேன். அப்புறம் இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட், அந்த புளி கொதித்து வந்தது தேங்காய் பேஸ்ட் எல்லாம் போட்டு அது கொதித்து வந்து கொஞ்சம் வத்தின ஸ்டேஜில் நம்ம மீன் ஆட் பண்ணிக்கிட்டோம். நான் மீன் அந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் போடையிலே நான் வந்து மாங்காவை கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் போடுதேன். மாங்காய் வந்து மீன் போடுற டயத்தில் போட்டால் தான் மாங்காய் வந்து இதாகாது, இல்லைனா ரொம்ப வெந்துடும், மாங்காய் வந்து ரொம்ப குழஞ்சிரும். அதனால மாங்காவை எப்போவுமே மீன் போடுற டயத்தில் நீங்கள் போடுங்க. மாங்காய் சேர்த்துக்கிட்டதுனால புளியோட அளவையும் தக்காளியோட அளவையும் மட்டும் நம்ம கம்மி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மீன் போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. மீன் குழம்பு நல்லா வற்றி வந்ததும் சுவையான மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் பென்சி ஃப்ளவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
கரண்ட் நின்னு போயிடுச்சே.
அப்புறம் குழம்பு வற்றி வந்தோன்னே மல்லி போட்டு மல்லி இலை போட்டு இறக்கிற வேண்டியதான். இது வந்து குட்டி பாறை மீன் வச்சு நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் எந்த மீன் வச்சுனாலும் செய்யலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிற வேண்டியதான். அப்புறம் மீன் பொரியலுக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மீன் பொரிக்கிற பொடி, வத்த பொடி, எலுமிச்சம்பழம், கடலை மாவு, உப்பு இவ்வளோ சேர்த்து நல்லா விரவி ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து பொரித்து எடுத்தால் சுவையான மீன் வறுவல் ரெடி. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக்.